இன்னைக்கு ஒபிசிட்டிங்கிறது, வெயிட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான இடத்துல இருக்குங்க. வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறதும், நம்ம ஃபிட்டாக இருக்கணும், அழகாக இருக்கணும்னு நினைக்கிறதும் இது வந்து இயல்பு. இது ரொம்ப நல்ல பழக்கம். நம்மளுக்கு வந்து செல்ஃப் லவ், செல்ஃப் கேர் இதெல்லாம் இருக்கணும். அது இல்லாமல் நம்ம இருக்கக்கூடாது. நம்மளோட வேலை தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம்னு இருக்கிறது, அதை தப்பு சொல்லலை. ஆனால் அதை விட ரொம்ப நல்ல பழக்கம், நம்ம ஆள் அழகாக இருக்கணும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், வெயிட் கரெக்டாக இருக்கணும், நம்மளுக்கு தொப்பை இருக்கக்கூடாது, இப்படி நினைக்கணும். அப்படி நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இப்போ என்னென்னா, வெயிட்டை பற்றி சொல்ல போனால், சிலருக்கு எல்லாமே உடம்பு பூராமே வெயிட்டாக இருப்பாங்க, ஆனால் ஈவனாக இருப்பாங்க. சிலருக்கு தொப்பை மட்டும் பெருசாக இருக்கும், வெயிட்டும் ஓரளவுக்கு இருப்பாங்க, பட் தொப்பை ரொம்ப பெருசாக இருக்கும், தொப்பை பெல்லி அப்டாமன். சிலருக்கு லோவர் அப்டாமன் அதிகம், மிடில் அப்டாமன், அப்பர் அப்டாமன் அதிகம். சிலருக்கு சிசேரியனுக்கு அப்புறம் பார்த்தா ப்ரெக்னென்ட் மாதிரியே இருந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியும் இதை தவிர இங்கே சதை அதிகம், கையில் வந்து சதை அதிகம், இந்த இடத்துல எல்லாம் இல்லை செஸ்டில் சதை அதிகம், இல்லை பேக்கில் சிலருக்கு குளூட்டியல் அதிகம், தைஸ் அதிகம், காஃப் அதிகம். இந்த மாதிரி வெயிட்டில் பல வகையாக பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இதை குறைக்க முடியாமல் அவங்க ரொம்ப யோசனையாக, ரொம்ப அதுக்குன்னு ஏதாச்சும் சைடு எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய மெத்தட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஹார்டாக எக்ஸசைஸ் பண்ணி வேறு தொந்தரவில் மாட்டிக்குவாங்க. இல்லை டயட்டை ஓவராக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அவங்களோட ஹெல்த்தே அஃபெக்ட் ஆக வச்சிருவாங்க. அது மாதிரி பண்ண தேவையில்லைங்க. வெயிட்டை பற்றி நான் இன்னைக்கு சொல்லித்தரேன். இந்த வெயிட் மட்டும் ப்ராப்ளம் ஆனால் ஃபேஸு ஸ்கின்னு க்ளோயிங்காக இருக்கணும், பார்க்க அழகாக இருக்கணும். இதுவும் மக்களோட விருப்பமாக இருக்குது. வெயிட்டு, இந்த ஸ்கின் க்ளோவிங், ஸ்கின்னு, ஹெல்த்து எல்லாமே எக்ஸசைஸ்குள்ளே அடங்கி இருக்குங்க. மொத்தம் 3 விஷயம்: மனநிலை, உணவு, எக்ஸசைஸ். சரிங்களா? இதில் மனநிலை தான் இருக்கிறதுலையே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அந்த மனநிலையை பாசிட்டிவாக, அன்பாக, ஒரு மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. அதை பற்றி நான் அதிகமாக சொல்ல விரும்பலை. ஏன்னா இருக்கிற வெயிட்டை குறைக்க நம்ம சேஞ்ச் ஆனாலும் அந்த சேஞ்ச் ஆகிறது இனிமேல் வராமல் தான் தடுக்குமே தவிர மனநிலையை வச்சு வெயிட்டை, இருக்கிற வெயிட்டை நம்ம குறைச்சிட முடியாது. அதுக்கு அடுத்து வர்றது உணவு. பழங்கள், காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ப்ராசஸ்டு ஃபுட் எடுத்துக்காதீங்க. கெமிக்கல் கலந்த ஃபுட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. அண்ட் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தியை கம்மி பண்ணி வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, இல்லை அரிசி, இல்லை சிங்கிள் பாலிஸ் அரிசி, இந்த மாதிரி சாதம், இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்க. பழங்கள், காய்கறிகள் இல்லாத நாளே இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு 3லேருந்து 7 வகையான fruits and vegetables, raw fruits and vegetables நம்மளுக்கு போயிருக்கு. ரானா பச்சை பச்சையாக இருக்கிறது, சமைக்காததுன்னு அர்த்தம். இது தவிர தண்ணி 3-4 லிட்டர் குடிச்சிருங்க. குக்கரில் சமைக்கிறத அவாய்ட் பண்ணி மண் சட்டி, சில்வர் பாத்திரத்தில் சமைங்க. ஒரிஜினல் செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். கடல் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரூட்டை முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்டாக சாப்பிடுங்க, ஜூஸாக மாற்றாதீங்க. இதையெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நார்ச்சத்து இதுலையாச்சும் நல்லா குறைக்க முடியுமானா இதில் சும்மா ஓரளவுக்கு தான். இனிமேல் வெயிட் ஏறாமல் தடுக்க முடியுமே தவிர டக்குன்னு குறைக்கவெல்லாம் முடியாது. அப்போ எதில் குறைக்க முடியும்னா 95% எக்ஸசைஸில் பயங்கரமாக குறைக்க முடியும். எக்ஸசைஸில் இன்னொன்று இருக்குங்க, வெறும் வெயிட்டை குறைக்கிறது இல்லை. இப்போ ஃபுட்டு கம்மியாக சாப்பிட்டா வெறும் ஓவரால் வெயிட்டை தான் குறைக்க முடியுது. ஆனால் எக்ஸசைஸ் வந்து அப்படி கிடையாதுங்க. ஒரு பர்டிகுலர் பார்ட்டு, இந்த இடம் குறைக்கணும்னா குறைக்கலாம், இந்த இடம் குறைக்கணும்னா குறைக்கலாம், மூஞ்சி அழகாக இருக்கணும்னா அழகாக இருக்க வைக்கலாம். அதே மாதிரியே செஸ்ட் ஆர் பிரெஸ்ட் குறைக்கணும் இல்லை நேராக இருக்கணும்னா வைக்கலாம். அப்டாமன் ஃப்ளாட் ஆகணுமா, ஏன் சிக்ஸ் பேக் எல்லாம் வைக்கிறாங்க, அந்த அளவுக்கு எல்லாமே கொண்டு வர முடியுது. எக்ஸசைஸ் சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரியே காலு, தொடை, குளூட்டியல், பெட்டெக்ஸ் மசில்ஸு, கை, இது மாதிரி நினச்சதை குறைக்க முடியும், நினச்ச மாதிரி குறைக்க முடியும், ஸ்ட்ரக்சர் வர வைக்க முடியும், ஹெல்த்தி வேலை பண்ண முடியும். இந்த குறைக்கிறதுல தான் தெரியாமல் எல்லாருமே வாக்கிங் போகிறது, ரன்னிங், ஜாகிங், இல்லைன்னா ஃபிட்னஸ் சென்டரில் போய் பயங்கரமாக வெயிட் போடுறது, இல்லைன்னா ட்ரெட்மில்ல ஓடுறது, இல்லைன்னா வந்து யோகா போயிட்டு ரொம்ப தலைகீழாக நிற்கிற யோகா கூட செய்கிறாங்க. ரொம்பவுமே வில்லா வளைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து டான்ஸ் கிளாஸுக்கு போகிறது, ஜும்பா போகிறது, இதெல்லாம் வந்து நல்லதுனாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிற உள்ளுக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லதாகவே அமைய மாட்டேங்குது. ரொம்ப ஸ்டார்டிங்லேருந்தே இதையெல்லாம் பண்ணியிருந்தால் தான், சின்ன வயசுலேருந்தே. இல்லைன்னா திடீர்னு போய் இவ்வளவெல்லாம் எக்ஸர்சன், இவ்வளவெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறப்போ காம்ப்ளிகேஷனில் சைடு எஃபெக்டில் முடிஞ்சு வேணா வெயிட் குறையிலினாலும் பரவாயில்ல, நம்ம அங்கே போய் ஜவ்வு விலகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் ஜவ்வு விலகிடுது, இடுப்பில் டிஸ்க் பல்ஜு, நிறைய காம்ப்ளிகேஷன், முட்டியில் வலி வந்துடுது, சயாட்டிக்கா அதிகமாயிடுது இடுப்புலேருந்து வர்ற நரம்புல. இதனால் வந்து உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் நோய் இருந்தால், டயபெட்டிஸ் இருந்தால் அதிகமாயிடுது, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து ரொம்ப அதிகமாயிடுது. ரொம்ப ஓவராக கஷ்டப்பட்டு வேலை செய்கிறப்போ ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசோல் ரிலீஸ் ஆகுது. இதை தவிர ரொம்ப ஓடுறது இதெல்லாம் வந்து பிபியை ரைஸ் பண்ணி விடுது. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஹார்ட்டில் பெரிய ப்ராப்ளம் பிரச்சனையை ஈவன் ஹார்ட் அட்டாக் கூட வர வச்சிரும். ரொம்ப இந்த மாதிரி எக்ஸர்சன் அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறதா இருக்கிறதுனால எக்ஸசைஸும் செய்ய முடியாமல் எதுவுமே செய்ய முடியாமல் ரொம்ப குழப்பத்துக்கு உள்ளாயிடுறாங்க. அதே மாதிரி உணவை ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. இல்லை கெமிக்கல் கலந்த எதையாச்சும் வாங்கி சாப்பிட்றாங்க, ஏதோ ஏதோ கொஞ்சம் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படியெல்லாம் தேவையில்லை. தலையிலேருந்து பாதம் வரைக்கும் frontalis, corrugator supercilii, orbicularis oculi, nasalis, risorius, orbicularis oris upper lower, இதெல்லாம் மசில் பேருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.